அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V.சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். சித்திரை மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த பனவட்டாம்பாடி. ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த வெள்ளக்குளம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், மேல்மருவத்தூர் அடுத்த ஓங்கூர். வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், பெரிய கொழப்பலூர் அடுத்த கிண்ணனூர். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், காட்பாடி அடுத்த அரும்பருத்தி. கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், வேலூர் அடுத்த பொய்கை மோட்டூர், ஏர்போர்ட் கூட்ரோட் பக்கத்துல இருக்கு. ஆரணி பூவரசன் நாடக மன்றம், ஆரணி அடுத்த அடையபுலம் கயப்பாக்கம் கும்பாபிஷேகத்துக்கான நாடகம் இன்னைக்கு. ஆரணி அசோக் நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த கொஞ்சமங்கலம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், மலையனூர் அடுத்த ஏம்பலம். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், பொன்னப்பந்தாங்கல் அடுத்த இடையந்தாங்கல் அடுத்த அசோகாபுரம், அசோகாபுரத்துல நாடகம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், வாலாஜா அடுத்த நாராயணகுப்பம். ஆரணி நந்தினி நாடக மன்றம், சோத்துப்பாக்கம் அடுத்த மதுராந்தகம் சோத்துப்பாக்கம் அடுத்த கென்றஞ்சேரி. ஆரணி பத்மா நாடக மன்றம், வேலூர் அடுத்த ஈச்சங்காடு. கலவை கூட்ரோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், லாலாப்பேட்டை துர்க்கையம்மன் ஆலயம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், விழுப்புரம் அடுத்த செஞ்சி டு விழுப்புரம் அடுத்த பம்பாதிரிப்பேட்டை. ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த பெரிய செலமநத்தம் காலனி. காஞ்சி கௌரி நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த தளரப்பாடி. வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த அணைக்கட்டா புத்தூர். ஆரணி துளசி நாடக மன்றம், ஆரணி டு கலவை அடுத்த கலவையான்பேட்டை. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க, நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சிவா அம்மு கலை குடும்பத்துல நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துடைய விருது விழா நிகழ்ச்சியுடைய தொடர்ச்சி போட்டுட்டு வர அதுக்கான சப்போர்ட் எல்லாமே கலை ரசிகர்களாகி நீங்க எல்லாரும் கொடுத்துட்டு வரீங்க. அது மட்டும் இல்லாம கலை சங்கமம் நிகழ்ச்சியை முதன்முறையா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில பண்ணும்போது இந்த கலை சங்கமம் நிகழ்ச்சிக்கு நம்மளுடைய கலைஞர்களை ஒட்டுமொத்தமா ஒண்ணு சேர்த்து நம்மளுடைய சிவா அம்மு நாடகமன்ற அலுவலகத்துல இருந்து நம்ம ஆரணி கோட்டை மைதானம் வரைக்கும் ரொம்ப அழகான ஒரு ஊர்வலமா ஆடிக்கொண்டே பாடிக்கொண்டே எல்லாரும் செம்ம என்ஜாய்மெண்ட். அதாவது பாத்தீங்கன்னா எல்லா கம்பெனி நடிகர்களும் ஒட்டுமொத்தமா என்னைக்குமே ஒண்ணு சேர்ந்து சந்திச்சதே கிடையாது. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனா கூட இவங்க ஒரு டைம் போவாங்க, அவங்க ஒரு டைம் போவாங்க. ஆனா ஒட்டுமொத்த கலைஞர்களும் ஒண்ணு சேர்ந்த ஒரு அழகான தருணத்தை தான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். அதுல பாத்தீங்கன்னா நம்மளுடைய கட்டைக்கூத்து கலைஞர்கள், அப்புறம் பம்பை கலைஞர்கள், கரகாட்ட கலைஞர்கள், நாடக கலைஞர்கள் சொல்லிட்டு எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ரொம்ப அழகா டான்ஸ் போட்டு போனாங்க. இதுல வந்து கட்டைக்கூத்து கலைஞர்கள் பெண் வேஷமும் நம்ம நாடக கலைஞர்கள் பெண் வேஷமும் எல்லாம் அப்படியே அழகா ஜாயிண்ட் ஆயிட்டாங்க. என்னாலே கண்டுபிடிக்க முடியல யாருன்னு. அந்த அளவுக்கு எல்லாரும் செம்ம ஜாலியா ஆடிட்டு வந்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா வாத்தியம், பம்பை இருந்தது, தப்பட்டை இருந்தது, அப்புறம் நாதஸ்வரம் இருந்தது, தவில் இருந்தது. எல்லா இசையும் ஒன்னா சேர்ந்து அது ஒரு செம்ம அமக்கலமா சூப்பரா போயிட்டு இருந்தது நம்மளுடைய ஊர்வலம். ஃபர்ஸ்ட் டைம் எல்லா கலைஞர்களும் அந்த மாதிரி ஒண்ணு சேர்ந்தது, அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய கலை குடும்பத்துடைய ரசிகர்கள், அதாவது அப்பா காலத்துல இருந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகிட்டு வர, நட்பு ரீதியா பழகிட்டு வர அப்பாக்கள் அண்ணன்கள்லாம் என்ன கேட்ட, எங்களெல்லாம் கூப்பிட கூடாதாமு, நாங்களும் வந்து கலந்துட்டு இருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையா கேட்டாங்க. கொஞ்சம் வருத்தமும் பட்டாங்க. எனக்கு என்னன்னா, இது எனக்கு ரெண்டே நாள் தான் டைம். இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னுடைய ஒரு இது என்னன்னா, எல்லா கம்பெனி கலைஞர்களும் எல்லா கலைஞர்களையும் நம்ம ஒண்ணு கூட்டுறோம். ஒரு சின்ன ஒரு சலசலப்பு, ஒரு சின்ன சண்டை வந்தா கூட அதுக்கு நம்ம தான் பொறுப்பாகும். அந்த ஒரு கஷ்டம், ஐயோ இதை எப்படிடா நம்ம நடத்த போறோன்ற பயத்தோடவே நான் அதை ஸ்டார்ட் பண்ணேன். ஆனா எந்த குறையும் இல்லாம எல்லா கலைஞர்களும் அவங்க வீட்டு விசேஷம் போல சூப்பரா எனக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து எந்த பிரச்சனையும் இல்லாம நடத்தி கொடுத்தாங்க. ஆனா என்னோட பயம் எப்படி இருந்ததுன்னா, இதை நம்ம எப்படி நடத்துவோம், முதல்ல கலைஞர்களை ஒண்ணு சேர்க்கிறோமே அப்படின்ற ஒரு பயம் இருந்ததுனாலதான் கலை ரசிகர்களுக்கு நான் என்னால அழைப்பு விடுக்க முடியல. ஏன்னா ஒவ்வொருத்தரையும் கூப்பிடுறது பெரிய விஷயம் இல்ல. இந்த வெயில்ல கூப்பிட்டு ஒவ்வொருத்தரையும் நம்ம நல்ல முறையில கவனிச்சு அனுப்பணும். ஒரு உணவு, தண்ணி, தங்குற இடம் எல்லாமே இருக்கணும். இந்த வெயில்ல கூப்பிட்டு யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. கொஞ்சம் நெஞ்சமா இவன் வெயிலா காயுது, அதனால நம்ம கூப்பிடுறோம் அப்படின்னு சொன்னா அது சரியான முறையில கூப்பிடணும், செய்யணுன்றதுக்காக தான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இதை நல்ல முறையில முடிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் டைம் நாங்க பண்ணும்போது கம்பல்சரி கலை ரசிகர்களாகிய உங்களுக்கும் தகவல் சொல்றோம், நீங்களும் வாங்க கலந்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய ஆதரவால தான் நாங்கெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா இருக்கோம். அன்னைக்கு அப்பா காலத்துல இருந்து இன்னைக்கு உங்க சகோதரி காலம் வரைக்கும் நீங்களாம் தான் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டா, எங்களுக்கு ஒரு தூணா இருந்துட்டு இருக்கீங்க. உங்களை விட்டுட்டு நாங்க எந்த நிகழ்ச்சியும் பண்ண மாட்டோம். நீங்க பாக்கணும் அப்படின்றதுக்காக தான் யூடியூப்ல மொத்தமே வீடியோ கவரேஜ் வச்சு நான் வீடியோ எடுத்திருந்தேன். நீங்க பாருங்க. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா எல்லாருக்குமே தகவல் சொல்றேன். ஆனா கூப்பிடலன்ற வருத்தத்தை விட நம்ம அண்ணன் மகள், நம்ம சகோதரி இந்த அளவுக்கு எடுத்து நடத்திருக்காங்களே அப்படின்னு நீங்க எல்லாம் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். நான் நிறைய பேர் விஷ் பண்ணிருந்தீங்க, ஃபோன் பண்ணியும் சொல்லியிருந்தீங்க, எப்படிமா இந்த மாதிரி யோசிச்சு இந்த அளவு பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விசாரிச்சிருந்தீங்க.
அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எங்களுடைய கலைஞர்களை அந்த வீடியோல, ஏன்னா நான் வந்து நடந்து போயிட்டு இருக்கேன், அவங்களோட எந்த அளவுக்கு ஒரு உற்சாகமா, ஒரு வெயில்ல ஒரு சோர்வே இல்லாம எல்லாரும் எவ்வளவு சூப்பரா டான்ஸ் ஆடிட்டு போறாங்க, ஒவ்வொருத்தர் முகத்துலயும் எவ்வளவு சந்தோஷம் இருந்ததுன்றதை அந்த வீடியோ பார்த்து தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரி எங்களுடைய கலைஞர்கள்லாம் ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்தனால உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். உங்க எல்லாரோடைய அன்பும் ஆசீர்வாதமும் எங்களுடைய Arani SivaAmmu கலை குடும்பத்துக்கு என்னைக்குமே இருக்கணும். சில சகோதரர்கள் மெசேஜ்லயும் சரி கமெண்ட்லயும் சரி, அப்பாவுக்கு அடுத்தபடியா நீங்க இந்த அளவுக்கு எடுத்து நடத்திருக்கீங்க, இதெல்லாம் பார்க்கும் போதே எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா அப்பா இருந்திருந்தாருன்னா இதெல்லாம் பார்த்து இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பாரு, அது ஒண்டிதான்க்கா குறையா இருக்கு, பரவாயில்ல அப்பாவுக்கு இந்த அளவுக்கு நீங்க பண்றீங்கன்னு ஒவ்வொருத்தரும் நீங்க சொல்ற அந்த வார்த்தையை கேட்கும் போது, நீங்க டைப் பண்ணிருக்க அந்த வார்த்தையை பார்க்கும் போது அப்படியே கண்கள்ல கண்ணீர் கலங்குது. இதெல்லாம் எனக்கு அப்பாவா இன்னொருத்தர் மூலியமா எனக்கு சொல்ற மாதிரி, அவர் வாழ்த்துற மாதிரி நான் நினைச்சுக்கிறது. உங்க எல்லாருடைய அன்பான வார்த்தைகள், அரவணைப்பான இந்த பேச்சு, எங்களை வாழ்த்துற விதம் தான் எங்களுக்கு என்னைக்குமே இருக்கணும். என்றும் அன்புடன் உங்கள் Arani V.சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.